வந்திருக்க பத்திரிகை துறை நண்பர்கள், ஊடகத்துறை நண்பர்கள், ஒளிப்பதிவாளர்கள் எல்லாருக்குமே என்னோட கனிவார்ந்த வணக்கங்கள். நான் வினோத், President of Tamil Nadu Models Association. இன்னைக்கு வந்து Man of Tamilnadu அப்படின்ற ஒரு பெஜெண்ட்டை வந்து நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெஜெண்ட்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி நாலு கண்ட்ரிக்கு இங்கேருந்து வின்னர்ஸ் வந்து இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி போகிறாங்க. ஸோ இந்த இந்த ஸ்பெஷல் அக்கேஷனை வந்து இன்னும் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு, இன்னும் அழகாக வந்து காட்டுறதுக்கு, இன்னும் ரெப்யூட்டடாக இந்த ஸ்டேஜை மாற்றுறதுக்காக we have our chief special chief guest, our Tamil Nadu State Information Commissioner sir வந்து எங்களுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. So thank you so much sir for coming. உங்களோட விஷஸ் எங்களோட கண்டஸ்டன்ஸ்க்கு தேவை சார், ப்ளீஸ்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மாடல் அசோசியேஷன் கடந்த இரண்டு வருடங்களாக சிறப்பாக மிஸ்டர் வினோத் அவர்களுடைய தலைமையிலே இயங்கி வருவதைக் கண்டு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சி ஆண்களுக்கு மட்டும் என்று ஒரு சொன்னார்கள். பொதுவாக பெண்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆண்களுக்கும் திறமை இருக்கிறது. நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியம் மிக்க அந்த கலை எல்லாருக்கும் தெரிய வேண்டும், உலக நாடுகள் அனைத்திற்கும் தெரிய வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பினை கொடுத்து அவர்களுக்கு அவர்களுடைய திறமையை தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய பாரம்பரியத்தை அயல் நாடுகளுக்கு சென்று தெரிவிக்கும் பொருட்டாக இப்படி ஒரு நிகழ்ச்சியை நிகழ்த்துவதைக் கண்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு இடங்களிலே வந்து இங்கே இதை கலந்து கொண்டு தங்களுடைய திறமையை பல்வேறு போட்டிகள் மூலம் உறுதிப்படுத்தி இன்று கடைசியாக மூன்று தேர்வாளர்களை தேர்விக்க இருக்கிறார்கள். மன்னிக்கவும், நான்கு பேரை தேர்வு செய்ய இருக்கிறார்கள். ப- கலந்து கொண்ட அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நான்கு பேர்கள் மட்டுமல்ல, அனைத்து அனைத்து மெம்பர் அனைத்து பார்ட்டிசிபென்ட்ஸுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏனென்றால் சக்சஸ் என்பது வின்னிங் மட்டும் கிடையாது, அது ஒரு கண்டினியூஸ் ஜேர்னி. அந்த கண்டினியூஸ் ஜேர்னியில் நம்ம என்ன தவறு செய்தோம் என்பதை கண்டு அதை நிவர்த்தி செய்யக்கூடிய நிலையிலே இருக்க வேண்டும். தோல்வி கண்டு தோர்ந்து விடாமல் அது ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக நினைத்து நீங்கள் முன்னுக்கு வர வேண்டும். அந்த இன்று தேர்வு தேர்வு செய்யக்கூடிய அந்த நான்கு பேர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
Thank you, thank you so much sir. Next next எங்கள் associate association partner Derby Jeans community, அதோட ஃபவுண்டர் விஜய் கபூர் சார் வந்து எங்களுக்கு ரொம்ப ச- நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி நாங்கள் சப்போர்ட் கேட்டு போகும்போது விஜய் சார் வந்து லைக் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல இவ்வளோ பெரிய ஒரு ரெப்யூட்டட் பிராண்ட் எங்களோட அசோசியேட் ஆவாங்கன்னு. He has என் மேலே அவ்வளோ ஒரு ட்ரஸ்ட் வச்சு அவர் வந்து பண்ணாரு. I was so emotional அவர் எங்களோட அசோசியேட் ஆனது. அவருமே இந்த ஸ்டேஜில் வந்து நிற்கும் போது இந்த ஸ்டேஜுக்கு அவ்வளோ ரெப்புடேஷன் அதிகமாக இருக்கு. ஸோ அவரோட சில வார்த்தைகளை நம்ம கேட்போம்.
Loving you so much. I'm very excited. ஏன் எக்ஸைட்டடாக இருக்கேன்னா, I'm very happy for Vinod. One is Tamil Nadu Models Association. இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் தமிழ்நாடுல சென்னையில் பண்ணி they're actually uplifting the entire society by doing something like this. ஏன்னா there are lot of talent. எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்குது. அந்த திறமையை வெளியப்படுத்துறதுக்கு it's a beautiful opportunity. Especially தமிழ்நாடுல மட்டும் இல்லாமல் they're going into the world stage from this. So it's amazing. So my wishes for every contestant, எல்லா கண்டஸ்டன்ட்க்கு, wishing you all the best, wishing you great success for the Man of Tamil Nadu award. Wish you great success and amazing future. Thank you.
Title holders from Mister India. So அவங்க கண்டஸ்டன்ஸோட wish.
Hi, uh, எல்லாருக்கும் வணக்கம். So it's a proud moment standing here, and I would like to uh, congratulate each every selected candidates and wishing you wish everybody all the best. And Tamil Nadu Model Association இவ்வளோ பிரம்மாண்டமாக நடத்துனதுக்கு I'm very happy. I'm happy to I'm happy to be in the stage, and Vinod sir, it's like all the best and reach heights. Thank you. Uh, myself, Mushtaq Mohammed, Rubru Mister India twenty twenty-four Tourism World title winner. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஆதித்யா, Rubaru Mister India two thousand twenty four and Caballero Mister Universe two thousand twenty four. First of all, thank you so much T N M A Tamil Nadu Models Association and Mister Vinod for having me here. இது ஒரு வண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி. எல்லாரும் சொன்ன மாதிரி அஹ், இப்படி ஒரு ஈவெண்ட் தமிழ்நாட்டில் நடக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். இதுலேருந்து வேர்ல்டு ஸ்டேஜுக்கு அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தராரு. So it's a big thing. Winning or losing doesn't matter. All the best to all the models. Give your best and the rest will happen. Thank you.
நான் உங்கள் பிக் பாஸ் வர்ஷினி. ஸோ நானுமே மாடலிங் பண்ணியிருக்கேன். So last year Miss Golden Face of South இந்தியாவோட செகண்ட் ரன்னர் அப் க்ரௌன் வாங்கியிருக்கேன். அண்ட் இந்த பிரம்மாண்டமான ஸ்டேஜில் இருக்க எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. தமிழ்நாடு மாடல்ஸ் அசோசியேஷன் இந்த ஈவெண்ட் நடத்தி வராங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து பெஸ்ட் விஷஸ் அண்ட் கண்டெஸ்டன்ஸ் தேர்ந்து செஞ்ச நான்கு நபருக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இல்லையா? எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஷக்கீலா. நீங்கள் வந்து மேன் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்திருக்கேன். இது வந்து இங்கே ஃபஸ்ட் டைம் நடக்குது. மேன் ஆஃப் தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் சிறந்த மனிதர், இந்த ஆண் மகன் யார் அப்படின்னு இங்கே செலக்ட் பண்ண போகிறாங்க. இதில் செலக்ட் ஆகிற மூணு பேர் வெளிநாடுகளில் போய் தமிழ்நாடு வந்து ரெப்ரசன்ட் பண்ண போகிறாங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த மூணு பேர் மட்டும்தான் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் பிறந்த எல்லா ஆண் மகன்களும் அழகானவர்கள், அறிவானவர்கள். ஏன்னா ஆண்னாலே அந்த குடும்பத்தை பாதுகாக்கிறவன் தான். ஸோ எனக்கு எப்பவுமே அப்படிதான். அண்ட் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ப்ரோக்ராம்க்கு ஏங்க என்ன கூப்பிட்டீங்கன்னு நான் கேட்டேன். என்னை விட ஆணை யார் கரெக்டாக செலக்ட் பண்ண முடியும்னு கேட்டாங்க. அப்படியே வேக்கப்பட்டுட்டு ப்ரோக்ராமுக்கு வந்துட்டு thank you very much. எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
Thank you.